வணக்கம். சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். சிவராத்திரி இப்போ மாசி மாதம் வருகின்ற பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை சிவராத்திரி வருதுங்க. இந்த சிவராத்திரி ஏன் வந்து தோற்றுவிக்கப்பட்டது? இது சிவனுடைய திருவிளையாடல். நிறைய சிவனுடைய திருவிளையாடல்கள் இருக்கு. அதுல முக்கியமான திருவிளையாடல் அப்படின்னு சொல்லப்படுகின்ற திருவிளையாடல் இந்த சிவராத்திரி அன்னைக்கு வந்து அரங்கேறியதுன்னு சொல்லலாம். ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெருஞ்சோதி தான் நம்ம சிவபெருமான். அடியும் முடியும் காண்பதற்காக நம்ம பிரம்மாவும் விஷ்ணுவும் வந்து பார்த்தீங்கன்னா, பிரம்மா வந்து தலையை நோக்கி செல்கிறார். சிவனுடைய தலையை வந்து நான் வந்து தொட்டுடணும் அப்படின்னு பிளான் பண்ணி பிரம்மா வந்து பல காலம் வந்து பயணப்படுகிறார். மகாவிஷ்ணு என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூர்மாவதாரம் அப்படின்ற ஒரு அவதாரத்தின் மூலமாக கீழே வந்து பாதாள பாதாளத்தை நோக்கி போகிறார். அப்போ இவருடைய பாதத்தை தொட வேண்டும். இப்போ இந்த ரெண்டு விஷயமும் போகும்போது என்னால் வந்து பாதத்தை என்னால் தொட, உங்களுடைய பாதத்தை என்னால் பார்க்க முடியல அப்படின்னு மகாவிஷ்ணு வந்து ஓப்பனாக வந்து சொல்லிடுறார். பிரம்மா வந்து என்ன பண்ணுறாரு, பல காலம் வந்து டிராவல் பண்ணி இந்த முடியை காண்பதற்காக செல்கிறார். நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாழம்பூ வருது. எங்கேருந்து வருது? சிவனுடைய தலையிலிருந்து ஒரு தாழம்பூ விழுகிறது. அந்த தாழம்பூ கிட்ட கேட்குறார் பிரம்மா. என்ன கேட்குறாரு? நீங்கள் எவ்வளோ காலம் நீங்கள் ட்ராவல் பண்ணி வந்துட்டுருக்கீங்கன்னு கேட்குறாரு. தாழம்பூ சொல்லிச்சான், பல ஆயிரம் வருடங்களாக நான் ட்ராவல் பண்ணி வந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிச்சான். அப்போ நீ எனக்காக ஒரு விஷயம் நீ சொல்லு, நீ எனக்காக சிவன்கிட்ட நான் வந்து உன்னை வந்து நானே எடுத்துகிட்டு வந்தேன் உங்கள் தலையில இருந்துன்னு நீ என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம் பிரம்மா சொல்லி தாழம்பூவை கையில் எடுத்துகிட்டு வந்து சிவன்கிட்ட வந்து சொல்கிறார். சிவனுக்கு எல்லாமே தெரியும். சொல்லும்போது இந்த சிவன் வந்து இவர் சொன்னது பொய்ன்னு வந்து நிரூபிச்சிட்டார். சிவன் நிரூபித்த உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த தாழம்பூவை இனிமேல் நான் வந்து நான் என்னுடைய தலையில் வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவன் சொல்லிட்டார். அதனால தான் தாழம்பூ வந்து சிவனுக்கு சாத்த மாட்டாங்க. இதில் ஒரு பெரிய தத்துவம் ஒன்று இருக்குது. என்ன தத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அடிமுடி தெரியணும் அப்படின்னா பரமாத்மா அப்படின்ற ஸ்வரூபமே பெரிய ஸ்வரூபம். இது எல்லாமே திருவிளையாடல் தான். ஆதியும் அந்தமும் இல்லாத ஒரு உருவம். நம்மளே போய் வானத்தை போய் பார்க்குறோம். இந்த வானம் எங்கேயாவது முடிவடைகிறதா அப்படின்னு போய் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமியே ஒரு சிறிய ஒரு பந்து மாதிரி தான் இருக்கும். இதுலேருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுவுமே ஓப்பனாக இருக்கணும். எந்த இடத்துலையுமே பொய் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. எந்த இடத்துலையுமே உண்மையை மறக்க வேண்டிய அவசியமும் கிடையாது அப்படின்ற நிகழ்வு தான் முக்கியமான விஷயம்.
சாப விமோச்சனம்னு ஒன்று இருக்கு இல்லையா? இது வந்து நடந்த இடம் எதுன்னா திருவண்ணாமலை. பிரம்மா இருக்கார் இல்லையா, அவர் வந்து சிவசர்மன் அப்படின்னு ஒரு குழந்தையாக பிறந்து வேலூர் பக்கத்தில் விரிஞ்சிபுரம்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பிராமண சிறுவனாக பிறந்து சிவனுக்கு பூஜை செய்து மோட்சம் அடைந்த கதை தான் சிவராத்திரி. தன்னுடைய உடம்பில் ஒரு பாதியை பார்வதிக்கு கொடுத்து அர்த்தநாரியாக காட்சி தந்த ஒரு இரவு தான் இந்த சிவராத்திரி அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு புராதனமான கதையும் இருக்கு. சிவனை வந்து அடைவதற்காக அன்னைக்கு ஃபுல்லாக விரதம் இருந்து இந்த ஆறு காலமும் பூஜை செய்து நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கண் முழித்து இருந்து சிவனுக்கு அபிஷேகம் செய்வது, இல்லைன்னா பக்கத்தில் இருக்க சிவாலயங்களுக்கு சென்று வருவது, அபிஷேகத்துக்கு நம்ம செலவு பண்ணுறது, அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்கறது, பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணுறது, இளநீர் இளநீர் சம்பந்தப்பட்ட அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுப்பது, அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுப்பது. கார்த்தாலிருந்து நைட்டு வரைக்கும் சிவநாமம், அதாவது விடிகிற வரைக்கும் அந்த ஆறு மணிக்குள்ள சூரிய உதயத்துக்குள்ள அந்த விரதத்தை முடிக்கணும். நம்ம உங்களுக்கு இஷ்டமான விஷயத்தை நைவேத்தியம் செய்யுங்க, ஹார்த்தி காமிங்க, ஓகேங்களா? உங்களுடைய தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தி செய்வதற்கு உண்டான ஒரே ஒரு கடவுள் யாரு அப்படின்னு சொன்னால் சிவபெருமான். அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.